சிந்தனை செய் மனமே.
உடல் தேவைதான், முக்கியம்தான். ஆனால் அதுவே நாம் அல்ல. இதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. உலகில் நாம் வாழ எதுவெல்லாம் தேவையோ அதுவெல்லாம் வேண்டியதுதான். அதற்காக அதுவே நாம் ஆகிவிட முடியாது அல்லவா? அப்படியே தான் இந்த உடலை பொறுத்தவரையிலுமே. இந்த உடல் உயிருக்கு கிடைத்த ஒரு ஆடை, ஒரு சட்டை, ஒரு சுடிதார், அவ்வளவுதான். போடும் வரை போட்டுக்கொள்வோம். அதற்கும் கூட எவ்வளவு போடுவது என்று ஒரு விதி இருக்கிறது. அது போக போக பார்ப்போம். அது இருக்கட்டும். ஒரு அழகான பாடல் வரிகள் நினைவுக்கு வருகின்றன. ஆடும் வரை ஆட்டம், கூடி வரும் கூட்டம், கொல்லி வரை வருமா. அவ்வளவுதான். முல்லாவின் ஒரு கதை நினைவுக்கு வருகின்றது. ஒரு முறை முல்லா இருந்த அறையிலிருந்து ஒரு பெரிய சத்தம் வந்தது. முல்லாவின் மனைவி, என்ன சத்தம் அங்க என்று கேட்டார். அதற்கு முல்லா, ஒன்றுமில்லை, சட்டை விழுந்து விட்டது என்றார். சட்டை விழுந்ததற்கா இவ்வளவு சத்தம் என அவர் மனைவி கேட்டார். அதற்கு முல்லா, சட்டைக்குள் நான் இருந்தேன் என்றார். அவர் எதை நினைத்து சொன்னாரோ தெரியாது, ஆனால் உண்மை அதுதான். உடல் என்னும் சட்டைக்குள் நான் எனும் ஆத்மா உள்ளது. ஒரு உதாரணம் பார்க்கலாம் பாருங்கள். ஒரு அழகான மாளிகையை ஒரு ஒப்பந்தக்காரர் கட்டுகின்றார். அந்த ஒப்பந்தக்காரரிடம் இன்ஜினியர், மேஸ்திரி, கொத்தனார், பிளம்பர், எலக்ட்ரீஷியன் என ஒரு கட்டிடம் கட்ட தேவையான அனைவரும் அவரிடம் இருக்கின்றார்கள். யாராவது அவரிடம் சென்று அவர் கட்டின ஒரு கட்டிடத்தை காட்டி, இதை யார் கட்டினார்கள் என கேட்டால் என்ன பதில் சொல்லுவார்? இந்த கொத்தனார் கட்டினார் அல்லது இந்த இன்ஜினியர் கட்டினார் என்றா சொல்லுவார்? ஒருபோதும் அப்படி சொல்ல மாட்டார். நான் தான் கட்டினேன் என்று சொல்வார். ஆனால் இவர் ஒரு செங்கல்லை கூட எடுத்து வைத்திருக்க மாட்டார். பின் ஏன் அப்படி சொல்கின்றார்? ஏனெனில் அவருடைய தலைமையின் கீழ் கட்டப்பட்டது, அவருடைய பணியாளர்களினால் கட்டப்பட்டது, அவருடைய அதிகாரத்திற்கு உட்பட்டு கட்டப்பட்டது. ஆகையினால் அப்படி சொன்னார். இப்பொழுது உதாரணத்தை மாற்றுவோம். நீங்கள் செய்த காரியத்தை காட்டி இது யார் செய்தார் என கேட்டால் என்ன சொல்வீர்கள்? நான் தான் செய்தேன் என்பீர்கள் அல்லவா? இப்படியே நான் தான் பார்த்தேன், நான் தான் கேட்டேன், நான் தான் பேசினேன், நான் தான் யோசித்தேன் என்பீர்கள், அப்படித்தானே? ஆனால் கண்ணா பார்த்தது, காதா கேட்டது, வாயா பேசினது, இதற்கும் ஆம் என்பீர்கள். அப்படி என்றால் உயிர் போன பிறகும் கண் பார்த்திருக்க வேண்டும், காது கேட்டிருக்க வேண்டும். ஆனால் அப்படி செய்யவில்லை. உண்மையில் கண் மூலமாக பார்த்தது யார்? உயிர். காது மூலமாக கேட்டது யார்? உயிர். அத்தனை காரியங்களையும் செய்த பிறகு நான் தான் செய்தேன் என உரிமை கொண்டாடுகின்றது. ஏனெனில் அதன் கட்டளையின் கீழ்தான் அத்தனை உறுப்புகளும் உள்ளன. அது எனக்கென்ன என்று போய்விட்டால் இவை எதுவுமே வேலை செய்யாது. என்ன சரிதானே?
இந்த உடல் என்ற கட்டிடத்தின் ஒப்பந்தக்காரர் உயிர். கை இல்லை என்றாலும் வாழ்கின்றார்கள், கால் இல்லை என்றாலும் வாழ்கின்றார்கள், கண் இல்லை என்றாலும் வாழ்கின்றார்கள், காது இல்லை என்றாலும் வாழ்கின்றார்கள், ஒரு கிட்னி இல்லை என்றாலும் வாழ்கின்றார்கள், பேஸ்மேக்கர் என்ற செயற்கை இருதயம் பொருத்தியும் வாழ்கின்றார்கள். இவ்வளவு ஏன், எந்த இயக்கமும் இல்லாமல் கூட கோமாவில் வாழ்கிறார்கள். ஆனால் உயிரின்றி வாழவே முடியாது. இந்நிலையில் உங்களுக்கு சில குறும்புத்தனமான கேள்விகள் எழலாம். அதற்கான பதில் உங்களுக்கே கிடைத்துவிடும். இதனை தொடர்ந்து கேட்டால் உலகில் பல அமானுஷ்யமான விஷயங்கள், பேய்கள், ஆவிகள் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். உடல் இல்லாமலும் உயிர் இருக்க முடியும். அதனையும் பின்பு பார்க்கலாம். பாருங்கள், இன்னும் ஒரு முக்கிய விஷயம். ஒருவர் இறந்து விட்டால் உயிர் போய்விட்டது என்று தானே கூறுகிறோமே தவிர உயிர் இறந்து விட்டது என்று என்றைக்காவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இல்லவே இல்லை. உயிர் போய்விட்டது அல்லது பிரிந்து விட்டது என்பார்கள். ஆனால் உடல் இறந்து விட்டது என்பார்கள். ஒருவர் பெயரை சொல்லி அவர் இறந்து விட்டார் என்பார்கள். ஏனெனில் பெயர் என்பது உடலுக்கு உரியது. உடல் இறந்து விட்டது, ஆதலால் பெயருக்கு சொந்தக்காரரும் இறந்து விட்டார். அடுத்த உதாரணம், ஒருவர் இறந்து விட்டால் அன்னார் அவர்கள் அமரரானார் என போஸ்டர் அடித்து ஒட்டுவதை நீங்கள் பார்த்திருக்கலாம். இதனிலிருந்து என்ன தெரிகின்றது? ஒருவர் வாழும் பொழுது அவர் அமரர் இல்லை. அமரர் என்றால் இரவாதவர் என்று பொருள். ஆக அவர் தன்னை இந்த உடல் என்று நினைத்து வாழும் பொழுது அவர் அமரர் இல்லை. ஆனால் இறந்துவிட்ட பொழுது அவர் அமரர் ஆகின்றார். இதனுடைய உண்மையான அர்த்தம் என்னவெனில், உயிர் அழிவில்லாதது, அதாவது அமரமானது. அதனை சுட்டி காட்டவே ஒருவர் இறந்துவிட்ட பிறகு அமரர் ஆனார் என கூறுகின்றோம். அமரர் ஊர்தி பிணம் எடுத்து செல்லும் வண்டிக்கு பெயர். ஆனால் உண்மையிலேயே அமரனாகிய உயிர் ஓட்டும் வண்டிதான் இந்த உடல். ஆக இந்த உடல் தான் உண்மையில் அமரர் ஊர்தி. இன்னும் கேளுங்கள், அதனைப் போலவே யாராவது இறந்து விட்டால் அன்னார் அவர்கள் இயற்கை எய்தினார் என போஸ்டர் அடிப்பதையும் பேசிக்கொள்வதையும் நாம் பார்க்கலாம், கேட்கலாம். இதனிலிருந்து என்ன தெரிகின்றது? ஒருவர் வாழும் பொழுது அவர் இயற்கையாக இல்லை. அவர் தன்னை இந்த உடல் என நினைத்து வாழும் பொழுது அவர் இயற்கையாக இல்லை. தன்னை கருப்புசாமி குப்புசாமி என உடலாக நினைத்து செயற்கையாக வாழ்கின்றார். ஆனால் இறந்துவிட்ட பொழுது அவர் இயற்கைக்கு திரும்புகின்றார். அதாவது தன் உண்மை நிலையாகிய உயிர் என்ற இயற்கை நிலைக்கு திரும்புகின்றார். அதனை சுட்டி காட்டவே ஒருவர் இறந்துவிட்ட பிறகு இயற்கை எய்தினார் என கூறுகின்றோம். அடுத்த உதாரணம், மிக எளிய பாமர வார்த்தையில் யாராவது இறந்தால் மண்டையை போட்டு விட்டார் என்போம். இறந்தால் ஏன் மண்டையை போட்டு விட்டார் என்கிறோம்? இதற்கான விளக்கத்தையும் அதன் நேரம் வரும் பொழுது பார்ப்போம். பல நேரங்களில் இப்படி சில நேரம் பேச கேட்டிருப்போம். என்னவெனில், யாராவது அமர வைக்க வேண்டுமெனில் அல்லது நாமே அமர வேண்டுமெனில் இப்படி சொல்வார்கள், செத்த குத்த வச்சு உக்கார் அல்லது குத்த வச்சு உக்காருவோம் என்பார்கள். இது எதனால் என்றால் அந்த உடலை உட்கார வைப்பது உயிர், ஆதலால் அப்படி கூறுகின்றோம். உடலுக்கு தானாக உட்கார தெரியாது. இறந்து போய்விட்டால் அதற்கு அனைத்து காரியங்களையும் நாம் தானே செய்கின்றோம், அதுவா செய்து கொள்கின்றது? சிலர் ஓய்வெடுக்க விரும்பினால் செத்த கட்டையை போடுவோம் என்பார்கள். இதெல்லாம் உயிரின் வேலை, அதனால் தான் அப்படி கூறுகின்றார்கள். இந்த உதாரணங்களில் இருந்தெல்லாம் என்ன தெரிகின்றது? நாம் உயிர் என்று நமக்கே தெரியும், ஆனால் இலைமறை காயாக தெரியும். இன்னும் கேளுங்கள்.